ஆன்ரபிபிள் மெம்பர்ஸ் நன்றி சபைக்கு தலைமை தாங்க உறுப்பினர்களே எனக்கு முன்பாக பேசிய எங்களுடைய பிரதேச விருது தலைவர் அவர்கள் இந்த இரண்டு இடங்களுக்கு இடையிலே ஒற்றுமையை நாங்கள் பாதுகாக்க வேணும் என்று சொல்லியிருந்தார் இருந்தாலும் கெளரவ உறுப்பினர்களே இந்த விடயம் தொடர்பாக இதோ ஒரு சமூக மட்டத்துடைய ஒரு பிரச்சனையாக உருவாக்கினத்தினுடைய பின்புலமே தேசிய மக்கள் சக்தியினுடைய ஓட்டமாடி பிரதேச சபை உறுப்பினருக்கு தான் சேரும் அவர்கள் மூவர் தான் இதுக்கு உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் என்று சொன்னார்கள் அப்போ அப்பவே நான் கேட்டேன் எதுக்கு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வேண்டும் அரசாங்கத்திலே இருக்கிறவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது முதலாவது முறையாக நான் வரலாறு கேள்விப்பட்டது இந்த அரசாங்கத்தின் கீழே தான் ஓட்டமாவடி பிரதேசாவிலே உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டார்கள் அப்போ அதனை எடுத்து இது அதே போல நாங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் நாங்கள் சொல்ல வேண்டும் நாங்கள் இந்த இரண்டு சமூகங்களும் அதாவது இலங்கை தமிழரசு கட்சியும் சரி நாங்கள் இந்த இரண்டு சமூகங்களும் ஒற்றுமையாக கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் வாழ வேண்டும் என்றதுக்காக பல இடங்களிலே பல பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபடுறோம் அவ்வாறான ஒரு சூழலிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்த தலைவர் உட்பட ஏனே உறுப்பினருக்கும் நான் சொல்ல விரும்பிய விட என்று சொன்னால் கிழக்கு மாகாணத்திலே ஒரு காலம் இருந்தது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசுவதின் ஊடாகத்தான் தமிழர்கள் அரசியலே வளர வளர முடியும் தமிழர்கள் அரசியலில் ஈடுபடலாம் அதே நேரத்திலே தமிழர்களுக்கு எதிராக பேசுவதின் ஊடாகத்தான் இஸ்லாமிய கட்சிகள் சில உறுப்பினர்கள் கலந்தகார்த்திருந்தார்கள் அவங்களுடைய அரசியலை முன்னெடுத்தார்கள் மீண்டும் ஒரு முறை அவ்வாறான ஒரு செயல்பாடுகளுக்கு தயவு செய்து இடமளிக்காதீங்க நாங்கள் இந்த விடயத்தை பற்றி பேசும் பொழுது தொடர்ச்சியாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பற்றி நாங்கள் பேசி வருகிறோம் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலே இவ்வாறான குற்ற குறைபாடு இருக்கின்றது அதே நேரத்திலே தான் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பற்றி நாங்கள் நாங்கள் கடவுள்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பற்றி நாங்கள் பேச தயாரில்லை இந்த விடயத்தை விட பேச வந்தால் தமிழ் மக்கள் சொல்வார நாங்களும் பேச தயாரில்லை இதை வைத்துக்கொண்டு கடந்த காலத்திலே ராணுவ துறை அரசாங்கம் இப்படி பலர் இதில் இருந்து லாபம் அடைந்தவர் இருக்கிறார்கள் நாங்கள் மீண்டும் இம்முறை நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் ஒன்றாக நாங்கள் சபைகளை நாங்கள் ஆட்சி இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும் அந்த வகையிலே நாங்கள் இதிலே அரசாங்கம் எல்ல நிர்ணய ஆணையக்குழு போட்டெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது நாங்கள் தான் இதற்கான முடிவை நாங்கள் முன்வைக்க வேண்டும் அரசாங்கம் எந்த ஒரு எல்ல நிர்ணய ஆணைய குழுவை போட்டாலும் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் போராட்டங்கள் வடிக்கும் ஆர்ப்பாட்டங்கள் செய்ய முடியாத ஒரு சூழல் வரலாம் அந்த வகையில நாங்கள் தான் பேச வேண்டும் நாங்கள் எங்களுக்குள்ளே பேச வேண்டும் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசினால் மாத்திரம்தான் இதுக்கான ஒரு தீர்வொன்றை நாங்க காண முடியும் அவ்வாறு இல்லாவிட்டால் இது இரு சமூகங்களுக்கு இடையிலான ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும் அந்த பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் இதை எதிர்த்து பேசுவார்கள் எங்களுடைய நிலங்களை நாங்கள் தரத்தாரில் என்று பேசுவார்கள் அப்ப இதை அரசாங்க தரப்பு நீங்கள் இந்த பிரச்சனை சமூக மற்ற பிரச்சனை வருவதற்கு முன்பாக நாங்கள் இதை எங்களுக்குள்ளே பேசி தீர்க்கக்கூடிய ஒரு வகையிலே நீங்களும் அதுக்கான வழிகளை தர வேண்டும் இதிலே இறுதியாக ஒரே ஒரு விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்றேன் கௌரவ உறுப்பினர்களே முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அதிகாரிகளை குற்றம் சுமத்துவது அதிகாரிகளை குற்றம் சுமத்துவது நாங்கள் இந்த மூலத்திலே வைத்துக் கொள்ள முடியாது என்றால் நீங்கள் நசீர் அகமட் அவர்கள் கொண்டு வந்த ஒரு பிரேரணையை பற்றி பேசியிருந்த நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய கட்சியை விட்டு விலகி சென்று அவர் அமைச்சு பதவி எடுத்திருந்தார் அவர் அவர் அமைச்சராக இருந்து கொண்டு ராஜபக்சகளை வைத்து ஏன் அந்த அதிகாரிகளை வைத்து செய்து முடியல நசீர் அகமட் அவர்கள் அதிகாரிகளை வைத்து வியாபாரம் செய்தார் உங்களுடைய கட்சியை சேர்ந்த முன்னாள் உறுப்பினர் கல்முனையில் இருக்கிற ஒரு சிலரும் வியாபாரம் செய்தார்கள் அவர் வியாபாரம் செய்யறதுக்கு அதிகாரிகளுடைய உதவி பயன்படுத்தலாம் ஆனால் இவ்வாறான விடயங்கள் வரும் பொழுது அதிகாரியுடைய பயங்கரவாதம் என்று அவர் சொல்லியிருந்தார் இதை தயவு செய்து மட்டும் மாவட்டத்தில் இருக்கிற அரசு அதிகாரிகளை இதில நீங்கள் நிறுத்து அவர்கள் மீது நீங்கள் குற்றம் கூடாது நீங்களும் ஒரு அமைச்சராக இருந்த நீங்கள் நீங்கள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் அந்த அதிகாரிகளை வைத்து பேசியிருக்கலாம் அந்த வகையிலே தொடர்ச்சியாக இரு இனங்களுக்கு இடையில முரண்பாடு வரும் வகையாக நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற ஏனைய அரசியல் கட்சிகளையும் அதை பின்பற்றினால் இரண்டு சமூகங்களும் ஒரு சமாதானமான முறையிலே நாங்கள் ஒன்றாக தொடர்ந்து இன்னும் ஐக்கியமாக நாங்கள் வாழக்கூடிய சூழலை உருவாக்குற பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி யூ மினிட்ஸ் ரஹ்மான் ரஹீம் ஹிஸ்மில் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பிரேரணையிலே சம்பந்தமாக தமிழ் தரப்பு அதே போல முஸ்லீம் தரப்பு அதே போல ஆளுங்கட்சி எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கொண்டிருக்கிறீர்கள் இந்த விஷயத்திலே இது அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து ஆக வேண்டும் ரெண்டாயிரத்து ரெண்டாம் ஆண்டு ஒன்றை உருவாக்குகின்ற பொழுது அது அந்த பிரதேசத்துடைய இனம் மதம் அதே போல் அங்கே வாழ்கின்ற மக்கள் எல்லாருடைய அந்த விடயங்கள் இருப்பு எல்லாவற்றையும் பார்த்து அதை செய்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இன்று வந்திருக்காது என்றாலும் இந்த பிரச்சனையை வைத்து இங்கு தற்பொழுது சாணக்கிய நம்பி அவர்கள் பேசியது போல அரசியல் செய்யாமல் இதை தீர்க்க வேண்டும் இதற்கு ஒரு முடிவு முடிவு காண வேண்டும் இந்த பிரச்சனை முதலிலே ஆணைக்குழுக்களாலோ அல்லது அரசாங்க அதிபராலோ இது தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல எனவே இந்த பிரச்சனையை இரண்டு தரப்பும் நாங்கள் சபையை அமைப்பதற்காக சாணக்கியனும் முஸ்லீம் காங்கிரஸ் ஹிஸ்புல்லா அவர்களும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அமைத்தீர்கள் ஓட்டமாவடியில் நாங்கள் வெற்றி பெற்ற சபையை கூட எங்களுடைய ஒருவரை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேமனாக ஆக்கி அங்கே அந்த சபை அமைத்துக் கொண்டீர்கள் அது இந்த நாட்டிலே வரலாற்றிலே இல்லாத ஒன்று நடந்திருக்கு இனி இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் இந்த விஷயத்தை மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து பேசக்கூடாது இந்த சபையிலே கொண்டு வந்து பேசித்தான் இதை நீங்கள் தீர்க்க முடியுமா இது முடிய முடியக்கூடிய வரலாறு இதுவாறான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு மக்களை ஏமாற்ற வேண்டாம் எனவே நான் சொல்லுகிறேன் நாங்கள் தயாராக இருக்கிறோம் கல்முனை வடக்கு விஷயத்திலும் இனங்களுக்காக பிரதேச இலங்கை உருவாக்குவதிலே நான் உடன்பாடு கிடையாது இனங்களுக்காக மதங்களுக்காக பிரதேசையோ கிராம சேவை பிரிவையோ அமைக்க முடியாது ஆனால் மக்கள் வாழ்வதற்கான இருக்கிற இந்த இந்த பிரச்சனையிலே அஞ்சு கிராம சேவர் பிரிவு அங்கே இருப்பதால் முழு பெரிய நிலப்பரப்பு அங்கே இருக்கின்றது எனவே அந்த மக்கள் தங்களிடமிருந்து பறித்ததை தாருங்கள் என்று கேட்கிறார்கள் இல்லை நியாயம் இருக்கிறதா இல்லையா அவர்கள் இங்கு பேசிய சிவனேசன் எம்பி அவர்கள் சொன்னார் அந்த மக்கள் விரும்பவில்லை என்று அது தவறான கருத்து அந்த மக்களோடு நான் பேசினேன் அவர்கள் விரும்புகிறார்கள் ஆனால் நாங்கள் மாறி மாறி பேசுவதை நிறுத்திவிட்டு நாங்கள் இதே சுத்தியோடு இந்த பிரச்சனை தீர வேண்டுமாக இருந்தால் ரெண்டு தரப்பும் அங்குள்ள கல்வி சமூகம் நமது சமூகம் சார்ந்த இரண்டு சமூகம் சார்ந்த கல்வி சமூகத்தையும் அரசியல் பிரமுகர்களும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை தீர்த்துக்கொள்வோம் எனவே இதை தீர்க்கின்ற பொழுதுதான் அரசாங்கத்தால் செய்யும் அரசாங்கத்துக்கு தேவை இந்த பிரச்சனை தொடர வேண்டும் இந்த ரெண்டு சமூகமும் அடிபட வேண்டும் அது இந்த அரசாங்கமாக எந்த அரசாங்கம் இருந்தாலும் அதைத்தான் செய்வார்கள் எனவே முஸ்லிம் தமிழ் சமூகம் ஒன்றுபடாத வரை அது கல்முனை பிரச்சனை ஒரு நாட்டில் இருந்த நாட்டிலே தமிழ் இளம் கேட்டு போராடினீர்கள் சமஸ்தி கூட வேண்டாம் என்று சொன்னவர்கள் இன்று கல்முனை பிரச்சனையும் இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகள் அந்த இந்த நாட்டில் இருக்கின்ற பெரிய தமிழ் சமூகத்துக்கான பிரச்சனையாக நான் முடியாத சொல்லுகிறேன் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் நாங்கள் நீங்கள் அதே போல சுமந்திரன் அதே போல சாணக்கியன் எங்களுடைய கோடீஸ்வரன் எல்லாருமாக இருந்து நாங்கள் பேசுவோம் எங்களுக்குள்ளே பேசுவோம் நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம் நாங்கள் இதை விட்டுவிட்டு இங்கே வந்து நமது மக்களை காட்டி கொடுத்தோம் அடுத்த தேர்தலிலே வாக்கு பெறுவதற்காக சமூகத்தை விட்டு பிழைக்கின்ற அரசியலை விட்டு விடுவோம் நாங்கள் தயாராக இருக்கிறோம் விட்டு கொடுப்போடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் எனவே ஒன்றுபடுங்கள் இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்பதை இரண்டு சமூகங்களும் அரசியல் தலைவர்களும் ஒன்றுபட்டு தீர்ப்போம் என்று கூறுவதோடு அதே போல கோடீஸ்வரனும் அன்னையிலே பேசியிருந்தார் எனது அது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து பேசிய அரசியலை நாங்கள் செய்வதை நிறுத்திவிட்டு இன்ஷா அல்லாஹ்

கடந்த முறை ஓட்டு சபை அமைக்கிறது இலங்கை தமிழரசு ஆதரவு உங்களுக்கு தரப்பட்டது அதே நேரத்தில் இம்முறை சம்மாந்துர உங்களுக்கு தரப்பட்டது ஏதோ நாங்கள் முஸ்லீம் காங்கிரஸோட மாத்திரம் இல்லை அதே அது ஒரு அது ஒரு விடயம் அதே போலதான் நீங்களும் வாங்க நாங்க எல்லாரும் இருந்து பேசி நாங்க இந்த பிரச்சனை முடிப்போம் இது முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியில போத்தி அவசான